அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இழகிய மனம், நிலவுக்கென்ன.
கனிந்தது நன்றி உனக்கு, உறவில் எழுந்தது அன்பு விளக்கு, எனது மடியினில் வா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் இருக்கிறது மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் அது என்ன சார், திருப்பூரோடா? திருப்பூர் ரோடு சக்தி தேட்டர், கரெக்டா? திருப்பூர் ரோடு சக்தி தேட்டர் எதிர்க்க இருக்கிற ஆப்போசிட்டில் கணபதி கல்யாண மண்டபத்தில் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம், என்னுடைய ப்ரோக்ராம் தான். இங்கே பாருங்கள், இதில் சூரியன் இருக்கான் பாருங்கள், சூரியன் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நடன நிகழ்ச்சி மணமக்கள் தமிழரசன் லோகேஸ்வரி சிந்து பிகாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இவங்க தான். இதில் என்னோட ஒரு ஆச்சரியம்னா, பேனரில் சூரிய கூட வந்துட்டான். அதான் ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, அவங்க ஆசையாக சூர்யா போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ப்ரோக்ராம் தந்தவங்க இவங்க தான், Kurundachalam and Mallika sister. Thank you, thank you so much. ஒரு சந்தோஷம் என்னோட தம்பியோட ஃபோட்டோ போட்டதுக்கு. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, மணி மூணு கிட்ட ஆகுது. இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வெஜிடேரியன் தான் இங்கெல்லாம். ஏன்னா சுண்டெல்லாம் ஊற வச்சுருக்காங்க. இனிமேல் தான் செய்கிறாங்க. இதெல்லாம் இதுதான் சமையல் ரூம். Okay okay okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ எனக்கு மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் கணபதி திருமண மாளிகையில் இன்றைக்கி ஒரு ரிசப்ஷன் வந்திருக்கோம். நகல் நடிகர்களெல்லாம் ரிசப்ஷன் இங்கே தான். நாங்கள் டான்ஸ் பண்ணுற ஸ்டேஜ் வந்து இது, இந்த இடத்துல தான் நாங்கள் டான்ஸ் பண்ணுறோம். நம்ம குறுந்தாச்சலம் அண்டு மல்லிகான்றவங்க நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு சிறப்பாக பண்ண சொல்லியிருக்கிறாங்க, சிறப்பாக பண்ணிடலாம். நம்மளுடைய தீவிர ரசிகர்கள், சப்ஸ்கிரைபர். ஏன்னா சூரிய சூரியோடைய என் தம்பி சூரியோடைய ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். மக்கள்லாம் வருவாங்க. இங்கே பேனர் இந்த ஸ்டேஜு, ஸ்டேஜில் நம்ம தம்பி படம் இருக்குது பாருங்கள், சூரி. ஃபஸ்ட் டைம் என் தம்பியை பேனர் நான் இப்போ தான் பார்க்குறேன். நம்மளுக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவங்க இவங்க தான்.
ஓகே, மக்களாக வந்திருக்காங்க. வந்தப்புறம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, நம்ம கூட பாய்ஸ் பண்ண உங்கள் பேர்ப்பா? சுரேஷ். அவங்களோட காஸ்டியூம் பாருங்கள். இதெல்லாம் கம்மியாக, இதெல்லாம் கம்மியாக, இதெல்லாம் இன்னும் இருக்கா? வீட்டில் இருக்கா? அது எடுத்துன்னு வரல. ஆ சரி சரி, நீங்கள் எப்படி பண்ணீங்க பார்க்கலாம். நாகேஷ் உபதி ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம பதி கடகடம் பண்ணுறோம். ரைட், நல்லா இருக்கியா? Okay okay okay. அடுத்து தலைவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆ பாருங்கள், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். நம்ம சேகரும் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரெடி ஆகிட்டார் ஆல்மோஸ்ட். Right, okay. கூட்டம் வந்துன்னே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும் ப்ரோக்ராம். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வணக்கம் சொல்ல கோச்சிக்காதீங்க. நம்மளுக்கு இன்னைக்கு ப்ரோக்ராம் தர குறுந்தாச்சலம் எல்லா வீட்லையும் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஒரு சர்ப்ரைஸாக என் தம்பியோடைய ஃபோட்டோவை பேனரில் போட்டார். நான் வந்து பார்த்தேன், என்னடா இது நம்ம சூரி ஃபோட்டோ இருக்குன்னு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் ஒய்ஃப் வெளியே இருக்காங்களே, சரி, ரொம்ப ரொம்ப thank you. எங்களுக்கு ப்ரோக்ராம் தந்து இத்தனை நாட்களுக்கு இருக்கும் நீங்கள் வேலை தந்தது. Thank you thank you.
வந்துட்டாங்க, வாங்க.
வந்துட்டாங்க. அம்மா தங்கச்சி, ஆமாம் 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 ஆமாம். இப்போ தான் உங்களை பற்றி பேசியிருந்தேன். வாங்க, இவங்க தான் மல்லிகா சிஸ்டர். என் தம்பி கூட அடிக்கடி சொல்லுவான், குறுந்தாச்சலம் வாயில வராது, மல்லிகாக்கா ஈஸியாக வந்துடும். இவங்க தான் நம்மளுக்கு ப்ரோக்ராம் தந்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப thanks. அது ரொம்ப thanks எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய தம்பியோடைய படத்தை பேனரில் போட்டிருக்கீங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you தேங்க்யூமா, thank you so much. இன்னும் இது ரெடி பண்ணல, ரெடி பண்ணிட்டா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். கூட்டம் நிறைய வந்துட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஆ அது ஆமாம் ஆமாம்.
நடக்காதது கொஞ்சம் முயன்றால் எங்கு எது கிடைக்காதது. வெற்றி வேண்டுமா? கணக்குக்கு மேலே பிள்ளைய பெற்றி காலம் கழிப்பதும் எதிர்நீச்சல்.
கனிந்தது நன்றி உனக்கு, உறவி எழுந்தது அன்பு விளக்கு. எனது மடியினில் வா உறவுகள் இரவை நினைந்து வாடும் நிலை கண்டேன்.
கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பாத்துக்கு. தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா.
ப்ரோக்ராம் போயினே இருக்கு. நம்மளுக்கு ப்ரோக்ராம் தந்தவங்க இங்கே நிற்கிறாங்க, சைலண்ட்டாக நிற்கிறாங்க பாருங்க. நம்மளுக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவங்க இவங்க நம்மளுக்கு ப்ரோக்ராம் தந்தாங்க. மல்லிகா சிஸ்டர், சூரிய அடிக்கடி சொல்லுவாங்க மல்லிகா சிஸ்டர் மல்லிகா சிஸ்டர். அவங்க தான் இவங்க. குறுந்தாச்சலம் மல்லிகா சிஸ்டர். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இவங்களை.
ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பா.
இந்த குணவதிய கண்டுபிடிச்ச ராசா மகராசா, இந்த குணவதி.
ஓகே, நம்ம இவங்களோட ரிலேஷன் நம்மளை குறுந்தாச்சலம் இருக்கார் இல்லையா, அவங்க ரிலேஷன் நம்மளை ப்ரோக்ராம் தந்தவர் ப்ரோக்ராம்.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இழகிய மனம், நிலவுக்கென்ன?
ப்ரோக்ராம் நல்லா இருக்கா?
நிலவுக்கென்ன இரவினில் வரும் இரவுக்கென்ன?
நல்லா இருக்குங்களா ப்ரோக்ராம்?
அனைவருக்கும் திருமண வீட்டாரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் எங்களுக்கு ஒரு மரியாதை பண்ண சொன்னாங்க திருமண வீட்டார். அதற்காக அருமை அண்ணன் டி ஆர் suresh babu அண்ணனை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவரு எவ்வளவு நிகழ்ச்சி ஷூட்டிங் இருந்தாலும் நம் கோயம்புத்தூருக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்காரு. அவருக்கு திருமண வீட்டின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா ஒவ்வொரு விஷயமும் நாங்க காமெடி கலந்த நகைச்சுவையாகவும் எல்லா விஷயமும் கலந்த மாதிரி இருக்கும் நம்ம நிகழ்ச்சி. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே ஓகே, நன்றி நன்றி. அருமை அண்ணன் டி ஆர் suresh babu அண்ணனுக்கு திருமண வீட்டார் பொன்னாடைய அனுப்பி கௌரவிக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி, thank you thank you thank you. அதே போல
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண நம்ம என்னுடைய தலைவர் இப்போ யாருன்னா நம்ம குருந்தாச்சலம் அவர்கள் தான். அந்த குருந்தாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய சிறிய மரியாதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கண்டிப்பா நிறைய உழைப்பு இந்த நாங்க கண்டிப்பா வந்து இங்க நிகழ்ச்சி பண்ண சொல்லிட்டு ஆசைப்பட்டாரு. உங்க இருவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அடுத்து நம்ம விஜய் சன் டிவி, ஜீ தமிழ் அனைத்திலும் கலந்து கல கலக்கின நம்ம வடிவேல் சார் அவர்களுக்கு குருந்தாச்சலம் ஐயா அவர்கள் மரியாதை நிமித்தமாக மரியாதை தெரிவித்துக் கொள்கிறார். உங்களுடைய கைத்தட்டல்களை கொடுக்கலாம். முப்பது வருஷ காலமா இந்த ஃபீல்டில் இருக்காரு இவரு, நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம நன்றி ரஜினி சக்திவேல், விஜய் டிவி சன் டிவில கல கலக்கன்னு கலக்கினவர், நீயா நானா கலக்கினவர், அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதை. நன்றி நன்றி நன்றி, உங்க கைத்தட்டலுக்கு நன்றி.
அடுத்து திரு நாகேஷ் பூபதி அவர்கள். பூபதி இவர் ராசிபுரத்தில் இருக்காரு. கிட்டத்தட்ட இருபது வருட காலமாக டான்ஸ் மாஸ்டர் இருக்காரு. விஜய் விஜய் டிவியில் அடிக்கடி வந்திருக்காரு, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. மக்களை மகிழ்விக்கும் கலைஞர், சிறந்த கலைஞர் நாகேஷ் பூபதி அவர்கள். நன்றி நன்றி நன்றி, கைத்தட்டலுக்கு நன்றி. இந்த மாலை பொழுதை அருமையாக உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தர உள்ள எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனைத்து credits goes to Kurunthachalam and Mallika sister only. இவங்க இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணிட மாட்டோம். அவங்க ரெண்டு பேரும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். நன்றி நன்றி நன்றி.
இந்த அருமையான நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த திருமண வீட்டாருக்கு மனமார்ந்த நன்றியையும் கோடான கோடி நன்றியையும் தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் உங்க குடும்ப விழாவில் நாங்கள் வருவோம் என்பதை உறுதியாக தெரிந்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கடைசியாக ஒரு பாடல் கூட ஆடுறவங்க டான்ஸ் தாராளமா ஆடலாம். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. பாய் பாய்.
சூப்பர் சார், ப்ரோ நல்லா ப்ரோ முடிச்சிருந்துச்சு இல்லையா? Thank you thank you. சாப்பிடுங்க சார். இந்த நான் சாப்பிட போகிறேன், சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நான் சேகர பசியா உட்காந்து சாப்பிடலாமா? இதோ வரேன் வரேன் வரேன். ஓகே, ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு, வேறு லெவல். தலைவா ரொம்ப நன்றி தலைவா, சூப்பராக கலக்கிட்டீங்க. சேகர் ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு, எல்லாரும் ஹாப்பி. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டாரு. நன்றி நன்றி தலைவா, வந்து பார்த்துட்டு டீ தூள்லாம் தந்துருக்காரு வீட்டுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு போகலாம். ஓகேவா? மற்ற வீடியோ பார்க்கலாம். பாய்.